இரவு நேரம். தஞ்சை நகரம் அமைதியாக தூங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு இடம் மட்டும் 1000 ஆண்டுகளாக தூங்காமல் நின்று கொண்டிருக்கிறது. அதுதான் தஞ்சை பெரிய கோவில். இந்த கோவில் வெறும் ஆலயம் அல்ல, இது ஒரு மறைந்த ரகசியங்களின் கோட்டை. இன்றைக்கு நான் சொல்லப்போகும் கதை புத்தகங்களில் இல்லை, பாடப்புத்தகங்களில் இல்லை, சில வரலாற்று சுவர்களுக்குள் மட்டும் எழுதப்பட்டிருக்கிறது.
கிபி 1000ஆம் ஆண்டு சோழ நாட்டின் மன்னன் ராஜராஜ சோழன் ஒரு கனவு காண்கிறான். என் நாட்டில் காலத்தை வெல்லும் ஒரு ஆலயம் கட்ட வேண்டும். அந்த ஆலயம் புயலையும் வெல்ல வேண்டும், நிலநடுக்கத்தையும் வெல்ல வேண்டும், காலத்தையே சவால் செய்ய வேண்டும். அதனால்தான் அவர் கட்ட ஆரம்பித்தது பிரகதீஸ்வரர் கோவில்.
இந்த கோவில் முழுவதும் கிரானைட் கற்கள். ஒரு கல்லின் எடை பல டன். அந்த காலத்தில் கிரேன் இல்லை, லாரி இல்லை, நவீன இயந்திரம் இல்லை. அப்புறம் எப்படி? இன்னொரு அதிசயம், சிமெண்ட் இல்லை, இரும்பில்லை, கல் மேல் கல் அவ்வளவு சரியாக இணைக்கப்பட்டுள்ளது. இன்னைக்கும் கூட ஒரு ஊசி உள்ளே போக முடியாது. இது அறிவியலா அல்லது மந்திரமா?
நண்பர்களே, கோவிலின் 200 அடி உயரக் கோபுரம் சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கு வரை சுற்றினாலும் கோபுரத்தின் நிழல் தரையில் விழாது. இது உண்மையா அல்லது நம் கண்களுக்குத் தோன்றும் மாயையா? உண்மை என்னவென்றால், அந்த கோபுரத்தின் வடிவமைப்பு சூரியன் நகரும் கோணத்தை முன்னமே கணக்கிட்டு அமைக்கப்பட்டுள்ளது. 1000 ஆண்டுகளுக்கு முன் இவ்வளவு அஸ்ட்ரோனாமிக்கல் நாலேஜா?
கோபுரத்தின் உச்சியில் ஒரே ஒரு கல், எடை சுமார் 80 டன். இந்த கல்லை 200 அடி உயரத்திற்கு எப்படி எடுத்துச் சென்றார்கள்? வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்வது 6 கிலோமீட்டர் நீளமான மண் சாய்வு பாதை, யானைகள் பிளஸ் மனிதர்கள். ஆனால் அந்த அளவுக்கு மண்பாதை இருந்ததற்கான தெளிவான சாட்சி இன்னும் இல்லை. அப்படியானால் இதுவும் ஒரு மறைந்த ரகசியமா?
கோவிலின் அடிப்பகுதியில் ரகசிய சுரங்கங்கள் இருப்பதாக பழமொழிகள் சொல்கின்றன. அரண்மனைக்கு செல்லும் வழி, ராஜா தப்பிக்க பயன்படுத்திய வழி, பொக்கிஷம் மறைத்த இடம். சில சுரங்கங்கள் பாதுகாப்பு காரணமாக மூடப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த வழிகள் திறந்தால் என்னென்ன ரகசியங்கள் வெளிவரும்?
கோவிலுக்குள் மெதுவாக பேசினால் அந்த சத்தம் மற்ற முனையில் கேட்கும். இது கோஇன்சிடென்ஸ் இல்லை, ஒலி அலைகளை எதிரொலியாக மாற்றும் அற்புத ஆர்கிடெக்சரல் டிசைன். இதை மாடர்ன் சயின்ஸ் இன்றைக்கும் ஆச்சரியமாக பார்க்கிறது.
கோவில் சுவர்களில் ஆயிரக்கணக்கான கல்வெட்டுகள். யார் எவ்வளவு தங்கம் தானம், யார் எத்தனை விளக்குகள், யார் எங்கு வேலை செய்தார். ஒரு கோவில் மட்டுமல்ல, ஒரு கம்ப்ளீட் எம்பையர் ரெக்கார்ட்.
1000 ஆண்டுகள் கடந்தும் எப்படி கட்டப்பட்டது? முழு பதில் இல்லை. எவ்வளவு தொழில்நுட்பம்? முழு விளக்கம் இல்லை. சுரங்கங்கள் இன்னும் மூடப்பட்டவை. அதனால்தான் தஞ்சை பெரிய கோவில் ஒரு ஆலயம் மட்டுமல்ல, ஒரு வாழும் ரகசியம்.
நண்பர்களே, இந்த கோவில் கல்லால் கட்டப்பட்டதில்லை, அறிவால் கட்டப்பட்டது, நம்பிக்கையால் கட்டப்பட்டது, காலத்தை சவால் செய்ய கட்டப்பட்டது. இந்த ரகசியங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மறுபடியும் ஒரு மறைந்த வரலாற்றுடன் சந்திப்போம்.